அடர்ந்த காட்டில் கலைமான் தன் குட்டியோடு இரை தேடி அலைகிறது. மாலை நேரமானதால் தாய் தன் குட்டியை கூட்டிக் கொண்டு தன் இருப்பிடம் தேடி திரும்புகிறது. இவ்வேளையில் கலைமான் குட்டி காட்டுக்குள் வழி தவறுகிறது. பயந்து தாயை தேடிக்கொண்டே இந்த கலைமான் குட்டி அழுகிறது. கண்ணீர் மல்கி அழுது கொண்டிருக்கும் இந்த கலைமான் குட்டியை அந்த பக்கமாக வந்த கரடிக்குட்டி அதைக் கண்டு, ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறது. கலைமான் குட்டி தன் சோகத்தையும் தாய் மறந்து போனதையும் கூறுகிறது. கரடிக்குட்டி இந்த கலைமான் குட்டியை பரிதாபப்பட்டு தன்னுடைய இருப்பிடத்துக்கு அழைத்துச் செல்கிறது. இருவரும் நண்பர்களாகி தங்களது சிறு வயது நாட்களை சந்தோஷமாக கழித்து வருகின்றனர். கலைமான் குட்டி வளர வளர அழகான கொம்புகள் முளைக்கின்றன. இதை பார்த்த எல்லா விலங்குகளும் அதன் அழகை பாராட்டுகின்றன. அழகில் கர்வமடைந்த கலைமான் கரடிக்குட்டியை இழிவாக பேச ஆரம்பித்தது. நீ என்னை போல அழகில்லை, உன்னை நண்பனாக வைத்துக் கொள்வதற்கு எனக்கு வெட்கமாய் இருக்கிறது என ஏளனம் செய்கிறது. அதிர்ச்சி அடைந்த கரடிக்குட்டி தன்னுடைய மனக்கவலையை காட்டிக்கொள்ளாமல் இருந்தது. ஒரு நாள் இந்த கலைமான் இரை தேடுவதற்காக காட்டிற்குள் செல்கிறது. அங்கே சிறுத்தையினுடைய கண்ணில் இந்த கலைமான் அகப்படுகிறது. சிறுத்தையை பார்த்த கலைமான் பயந்து ஓடும்போது ஒரு மரக்கிளையிலே தன்னுடைய தலையை மாட்டிக்கொண்டது. தலையை விடுவிக்க முடியாமல் அந்த கலைமான் அதன் அழகிய கொம்புகளை முறித்து விடுகிறது. இதை பார்த்த மற்ற விலங்குகளெல்லாம் இதை பார்த்து கேலி செய்கிறது. கலைமான் தன்னுடைய பழைய அழகை இழந்து வெட்கம் கொண்ட இந்த கலைமான் மீண்டுமாய் கரடிக்குட்டியை தேடிச் சென்று மன்னிப்பு கேட்கிறது. இந்த கரடிக்குட்டி அந்த கலைமான் குட்டியை பார்த்து, அழகு எப்போதும் நிலைத்திருக்காது என்று சொல்லி கலைமானை தேற்றி பழைய நட்போடு மீட்டுக்கொள்கிறது. அழகு என்ற சொத்து நிலையற்றது. நட்பு, அன்பு இதுவே நிலையானது. கர்வம்தான் வீழ்ச்சிக்கு காரணம். இது ஒரு அழகான நேர்மறையான நல்லெண்ணம் நிறைந்த ஒரு கதை. இதை நமக்கு கதையாயும் வாழ்வியல் பாடமாகவும் எடுத்துக்கொள்வோம்.